7 நபர்களுடைய உடலையும் பெற்று 7 வாகனங்களில் அவர்களுக்கு உரிய ஏற்பாடுகள் செய்து அவர்களுடைய இல்லம் வரையிலும் அதை சென்று ஒப்படைக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவு. அந்த அடிப்படையில் தயார் நிலையில் அங்கே வாகனங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உடனடியாக அந்த உடல்களை பெற்று அவருடைய உறவினர்கள் அங்கே வந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஒப்படைச்சு இல்லம் வரையிலும் அழைத்து சென்று விடுவது என்பது நம் துறை சார்பாக அது தொடர் நடவடிக்கையில் ஏற்பட்டு
வேற ஏதேனும் தமிழர்கள் அங்க பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்ததா சார்?
இப்போ அங்கே சிகிச்சை பெற்று வருபவர்களுடைய குறிப்பு இப்பொழுது வருகின்ற நிலையில் உள்ளது. அதற்கும் அதுக்கு உண்டான உதவிகளும் தமிழக அரசு சார்பாக அங்கே உள்ள தமிழ் சங்கங்கள் மூலமாக செய்து தருவதற்கு நம்மளுடைய துறை அதை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஏதேனும் பாதிப்பு 1-2 பேர் தமிழர்களுக்கு இருந்தால் அதை காப்பாற்ற வேண்டியது மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதை போல உலகமெங்கும் வாழ்கிற தமிழர்களுக்கு எந்த இன்னல் வந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டியது திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய கடமை என்று சொல்லி.